TNSTC நிறைய பஸ்ஸஸில் 1-to-1 service operate பண்ணிகிட்ருக்காங்க. இந்த 1-to-1 சர்வீஸில் நிறைய இடத்துல கண்டக்டர் இல்லாத பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் நான் ட்ராவல் பண்ணப்போ ஒரு கண்டக்டர் இல்லாத பஸ்ஸில் நான் போயிருந்தேன். அந்த பஸ்ஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் என் கூட வந்த ரெண்டு பேரும் திருச்சியிலேருந்து madurai போகிறதுக்காக 1-to-1 non AC பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலான்னு பிளான் பண்ணி trichy சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல் போயிட்டு பஸ் ஏற வெயிட் பண்ணோம். ஸோ அங்கேயே ஒரு பஸ் ஆல்ரெடி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது எங்களுக்காக. நாங்களும் உள்ளே ஏறி 120 ருபீஸ் கொடுத்து ஒரு ஆளுக்கு டிக்கெட்டை எடுத்து நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் எங்கே ட்விஸ்ட்டுனா, பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே வந்தோடனே கண்டக்டர் பஸ்ஸை விட்டு இறங்கி போயிட்டாரு. நாங்களும் அப்போ தான் டிரைவர் கிட்ட கேட்டோம் என்னன்னா அப்படின்னு. அவர் சொன்னார், இது கண்டக்டர் இல்லாமல் ஆப்ரேட் பண்ணக்கூடிய 1-to-1 நான் ஸ்டாப் பஸ் அப்படின்னு. கண்டக்டர் இறங்கி போகிறப்போ அவர் கையில் இருந்த டிக்கெட் பண்டலையும் கேஷ் பேக்கையும் டிரைவர் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு. இதில் என்ன சோகம் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் இடையில டிக்கெட் எடுக்கலை, கணக்கு எண்ணி பார்த்தப்போ லேக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் ஒரு ஓரமாக பஸ்ஸை நிப்பாட்டி எண்ணி பார்த்து திருப்பி பஸ் எடுத்து கிளம்புறதுக்கு டைம் லேக் ஆச்சு. இதில் நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, ரெண்டு பேரோட வேலையும் அவர் ஒருத்தர் தான் அங்கே செய்கிறாரு. இதில் வந்து என்ன இன்னொரு சோகம்னா, நமக்கு 1-to-1 பஸ்ஸில் நார்மலாக திருச்சியிலேருந்து madurai போக ஒரு 2 ஹவர்ஸ்லேருந்து 2.5 ஹவர் வரையும் தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு மேக்ஸிமம் எடுத்துக்கும். இவர் வந்த ஸ்பீடுக்கு 2 ஹவர்ஸ் இவர் ரன்னிங் டைம் மட்டும்தான் எடுத்திருக்காரு. ஒரு அரை மணி நேரம் எங்கே லேட் ஆயிருக்கு அப்படின்னா, இடையில இடையில அந்தந்த சின்ன சின்ன கணக்கு பார்த்ததுல. ஏன் வந்து இந்த மாதிரி 1-to-1 பஸ்ஸஸில் கண்டக்டர் இல்லாமல் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கமெண்டில் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதாவது நான் போன பஸ்ஸில் கண்டக்டரே இல்லாமல் ஒரு பஸ்ஸில் போனேன் அப்படின்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதை தான் நான் வந்து வீடியோ மூலியமாக உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு எனக்கு பிளான் வந்துச்சு. நான் கரெக்டாக ஒரு 8:40 போல் trichy சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பி கரெக்டாக வந்து ஒரு 11 o'clockலாம் வந்து madurai மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீச் ஆகிட்டேன். எனக்கு இந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் கண்டக்டர் இடையில ஒரு 2-3 பேருக்குலாம் டிக்கெட் கொடுத்தாரு. அந்த கணக்கெலாம் சரியாக இருக்கா, கேஷ்லாம் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்த்து அவரும் வந்து பார்த்தா நெக்ஸ்ட் டியூட்டி கிளம்பிட்டாரு. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு. ஸோ இதை தான் வீடியோ மூலியமாக சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.